ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே நல்லாயிருக்கோம். இந்தியா போகிறதுக்கு டிக்கெட் போட்டாச்சு. அதனால் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துபாயில் உள்ள டேராவுக்கு வந்திருக்கோம். டேராவுக்கு வந்தால் இந்தியா போகிறதுக்கு நம்ம ஷாப்பிங் பண்ணுற எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். அதனால் நம்ம இங்கேயே வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் துபாய் தான் வந்திருக்கோம். நம்ம இந்தியா போகிறதுனாலே நம்ம வாங்குகிற மெயின் ஐட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குடல் தைலம் தான், ஆக்ஸ் ஆயிலு. மேக்ஸிமம் ஊருக்கு இந்தியாவுக்கு போகிறவங்க எல்லாருமே இதுதான் வாங்கி எடுத்துகிட்டு போவாங்க. நாங்களும் அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்தியன் சில்க் ஹவுஸ் வந்திருக்கோம். கம்பி சரிலாம் செம சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ஹஜ்ஜி பெருநாக்கெலாம் புது கலெக்ஷன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே என்ட்ரன்ஸில் ஷோவில் வச்சுருந்தாங்க. இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு ரொம்ப. அதே ஷாப்பில் ஹிஜாப் கலெக்ஷனும் நிறையா இருந்துச்சு. எது நம்ம வாங்குறது நம்ம எது எடுக்கிறதுனே தெரியல, அவ்வளோ ஹிஜாப் வச்சுருந்தாங்க. ஸ்டோனும் உள்ள ஹிஜாப்லாம் நிறையா இருந்துச்சு. ஃபைனலாக நானும் ரெண்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு ஆக்ஸ் ஆயிலும் வாங்கியாச்சு. ஸோ சிங்கப்பூர் கடையில் வாங்க திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ஹஸ்பண்ட் பில் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளார நான் அந்த சேரீலாம் இன்னொரு தானே பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திரும்பவும் வந்துட்டேன் நான். ஸோ நான் இங்கே எந்த சேரீயுமே வாங்கலை. நம்ம தான் இந்தியா போகிறோம்ல, இந்தியா போயிட்டு அங்கே டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் அங்கே போயிட்டு நம்ம ஸ்டோன் உள்ள சேரீலாம் நல்லாயிருக்கும், நம்ம பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட இங்கே எதுவுமே வாங்கலை நான். அதான் நோம்பு பெருநாவும் முடிஞ்சிச்சு. அதனால் நோம்பு பெருநாக்கு வாங்கின சேரீயே இருக்குது. அதனால் சரி இந்தியா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவும் வாங்கலை. வீட்டுக்கு கொஞ்சம் பக்கூர்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். ஆனால் இங்கே ஸ்மெல் பண்ணி பார்த்தோம், எதுவுமே பிடிக்கல. அதோட வந்தாச்சு. சிங்கப்பூர் கடையில் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நாங்கள் வந்தது வந்து nesto தான் வந்திருந்தோம். இந்தியாவில் நம்ம இருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் nesto வந்திருந்தோம். வீட்டுக்கு பெட்ஷீட் கவர்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். இங்கே நல்லா ஆஃபர் போட்டிருந்தாங்க நெஸ்டோவில். கிளாத்லாம் செக் பண்ணி வாங்கணும். அதனால் நான் டிசைன்ஸு கிளாத்து எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலாக ரெண்டு பெட்ஷீட் எடுத்து வச்சுட்டு ஹஸ்பண்டை கேட்டுட்டு இருந்தேன், இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்மளோட பெட்டு வந்து கிங் சைஸ் பெட்டு. ஏன்னா அதுக்கு சைஸும் பார்த்து வாங்கணும். வாங்கிட்டு போயிட்டு சின்னதாக ஆகிடுச்சுன்னா சரிப்பட்டு வராது. அதனால் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். நான் வீட்டுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் உடனே அவங்களோட திங்ஸை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க. என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இந்த ஊஃபர் நல்லா இருக்குது, வாங்கிட்டு போகலாமான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த ஃப்ளவரை புது வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன்.
சரி எடுத்துகிட்டு வந்து செக் பண்ணி பார்க்கணும் இல்லையா, அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து டேமேஜ் பீஸாக தான் இருந்துச்சு. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கும் போது தான் அது ஒரு ஒரு இடத்துல லைட் எரியலை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோம். இருந்தாலும் அந்த ஃப்ளவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வச்சுட்டு விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லை எனக்கு. ஹஸ்பண்டை சொல்லிக்கிட்டே இருந்தேன் வீட்டுக்கு வந்த பிறகு, அது நல்லா இருந்துச்சு எடுத்துருக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். டேமேஜ் பீஸை வாங்கிட்டு வந்துட்டு நீ என்ன செய்வே, மறுபடியும் அடுத்த தடவை போனால் பார்க்கலாம், ஸ்டாக் வந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளவர் ஞாபகமாகவே இருந்துச்சு எனக்கு. புது வீட்டில் டிவி கிட்டே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். ஹஸ்பண்ட் சொன்னாங்க மறுபடியும் போனால் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னாங்க. ஃபைனலாக பெட் கவரும் மேட்டும் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் வீக் திரும்பவும் நெக்ஸ்ட்டு தான் போயிருந்தோம். ஏன்னா 70% ஆஃபர் போட்டிருந்தாங்க, சம்மர் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போயிட்டு வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் மீதி இருந்த திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். வீட்டுக்கு கொஞ்சம் நட்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தோம். முந்திரி, பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் ஸ்பைசஸும் வாங்கியிருந்தோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா இந்தியா போனால், அதனால் அதுவும் வாங்கியிருந்தோம். நெக்ஸ்ட்டு செம கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா 70% ஆஃபர் போட்டிருந்தாங்க இல்லையா, அதனால் செம கூட்டமாக தான் இருந்துச்சு. அதுவும் வெக்கேஷன் லீவுக்கு எல்லோரும் ஊருக்கு போகிறவங்க எல்லாமே சாக்லேட்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் சாக்லேட் செக்ஷனுக்கு தான் வந்திருந்தோம். ஏன்னா நம்ம ஊருக்கு போனாலே நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் நம்ம சாக்லேட் தான் எதிர்பார்ப்பாங்க. அதனால் ரிலேஷனுக்கு சாக்லேட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரிலேஷனுக்கு நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே சாக்லேட் வாங்கியாச்சு. ஸோ நெஸ்டோலேயும் வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. மேக்ஸிமம் இந்தியா போகிறதுக்குள்ள திங்ஸ் எல்லாமே ஒரு வழியாக வாங்கியாச்சு. சரி பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் இந்த டே டு டே பார்த்துட்டேன். டே டு டே பார்த்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க காரை நிப்பாட்டுங்க, இங்கேயும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன். நீ ஊருக்கு போகிறதா இருந்தாலே ஒரு கடையை விடாத அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் திட்டிட்டு தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே வந்து கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எப்போதுமே இங்கே கிளிப்ஸ்லாம் நல்லாயிருக்கும், சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். பார்த்துட்டு வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு. நம்ம நார்மல் டயத்தில் வந்தால் நிறையா இருக்கும். நம்ம இப்போ ஊருக்கு போகிறதுனால எதுவுமே இல்லை. அதான் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டு இருந்தேன், சும்மா டயத்தில் வந்து பார்க்கும்போது நல்ல நல்லதாக இருக்கும், அப்போதைக்கு நம்ம ஊருக்கு போகிற சமயத்தில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் இப்போ ஊருக்கு போகிறப்போ வந்து பார்த்தப்போ ஒரு கலெக்ஷன் கூட இல்லை. தேடி தேடி பார்த்து ஒரு 2-3 கிளிப்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த ஷாப்லேயுமே குனாஃபா சாக்லேட் வச்சுருந்தாங்க. துபாய்க்கே ஃபேமஸ்ஸு இப்போ வந்து குனாஃபா சாக்லேட்டு தான். இப்போ குனாஃபா சாக்லேட்லேயே பல ஃப்ளேவர் வந்துருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம், என்னென்ன ஃப்ளேவர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் என் பையன் எடுத்து காமிச்சிட்டு இருந்தான், நம்ம இது தானம்மா வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தாப்புல. அதே சாக்லேட் சேம் சாக்லேட் இங்கே இருந்துச்சு. இதுதான் ஒரிஜினல் குனாஃபா. குனாஃபானா இப்படி தான் இருக்கும்.
இப்போ இதில் தான் சாக்லேட்டை போட்டு ஃபேமஸ் ஆக்கி வச்சுருக்குறாங்க. ஆனால் எனக்கு அந்த சாக்லேட் என்னமோ பிடிக்கல. இந்த குனாஃபா சாப்பிட்ற டேஸ்ட்டெல்லாம் அந்த சாக்லேட்லலாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. ஏதோ சாப்பிட்லாம் சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோதான். இந்த குனாஃபாவும் டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக நமக்கு சாம்பிள் கொடுத்தாங்க. அதையும் சாம்பிள் பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ குனாஃபா சாக்லேட்லேயே மினியாக போட்டிருந்தாங்க, மினி சாக்லேட் மாதிரி போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஊருக்கு இந்தியாவுக்கு போனால் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இந்த சாக்லேட் எப்படி டேஸ்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். அதே பெரிய சாக்லேட்டில் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் இதுலேயும் இருந்துச்சு. ஒரு வழியாக ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சாச்சு. சரி, வாங்கிட்டு வந்த திங்ஸ்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூட்கேஸில் எடுத்து வச்சிட்ருந்தோம். கடையில் வாங்கும் போது நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு சாக்லேட்டு. வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கும் போது கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஹஸ்பண்ட்டை. கொஞ்சமாவா இருக்குது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாரு, அது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரியே சாக்லேட்டெல்லாம் வெயிட் வச்சு பார்த்தாச்சு. வெயிட் வச்சு பார்த்தோன்னா நாங்களே ஷாக் ஆகிட்டோம். வாங்கிட்டு வந்த சாக்லேட் எல்லாமே அதில் வச்சுட்டு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுவே 13 கிலோ வந்துருச்சு சாக்லேட் மட்டுமே. நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிடலாம் ஃப்ரீயாக இருக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வந்து எங்கள் கூட வர போகிறதில்ல, இருந்தாலும் எடுத்து வச்சுட்டா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகிடும், வரும்போது அப்படி சூட்கேஸ் தூக்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ட்ரெஸ் எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போ நானும் பையனும் தான் கிளம்புறோம். ஹஸ்பண்டுக்கு லீவு கிடைக்கல. ஹஸ்பண்டுக்கு லீவு கிடச்ச பிறகு தான் வருவாங்க. நெக்ஸ்ட்டு பையனுக்கு தான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். அவனோட ட்ரெஸ்ஸே ஒரு அளவுக்கு இருக்குது. ஏன்னா அவனுக்கு தான் மெயினாக ட்ரெஸ்ஸே தேவைப்படும் ஊருக்கு வந்து ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்கு. அதனால் அவனுக்கு உள்ள ட்ரெஸ் எல்லாம் பார்த்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். புதுசாக வாங்கின ட்ரெஸ்ஸு, பழைய ட்ரெஸ்ஸு, வீட்டில் இருக்கிறது, எந்தெந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுவும் அவனுக்கு பிடிச்ச ட்ரெஸ் இருந்தால் மட்டும்தான் போடுவான், அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அவன்கிட்ட கேட்டு கேட்டு எந்த ட்ரெஸ் வேணும், எந்த ஃபேண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டு கேட்டு எடுத்து வச்சிட்டு இருந்தேன். பையனுக்கு ஸ்கூல் லீவு இல்லை. ஆனால் நாங்கள் ஸ்கூல் ஆட்டையை போட்டுட்டு தான் ஊருக்கே வரோம். சரி, ஹஜ்ஜி பெருநாள் வருது எப்படி இருந்தாலும் ஊருக்கு போகிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. போயிட்டு ஹஜ்ஜி பெருநாளுக்கு போன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம் நாங்கள். பையனுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் கொஞ்சம் வாங்குற மாதிரி இருக்குது. இருக்கிற ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டேன். அவனோட பேக்கிங்கும் ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு என்னோடய பேக்கிங் தான். என்னோடய பேக்கிங்கும் ஒரு அளவு முடிஞ்சிருச்சு. 3 பேருக்குமே பேக்கிங் பண்ணி முடிச்சாச்சு. பேக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம போயிட்டு வரத்துக்கு எப்படியும் 2 மந்த் ஆகும். அதனால் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோன்னா நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் வீட்டுக்காக கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஏர் ஃப்ரையர் வாங்கியிருந்தேன். அப்புறம் டின்னர் செட்டு வாங்கியிருக்கேன். சரி, இதெல்லாம் இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். ஒரு வழியாக பேக்கிங்லாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நாங்கள் எப்படிலாம் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் விலாக் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.